வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் சிஜி நியூஸ். வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. தர்மபுரி மாவட்ட தர்சகர் முற்போக்கு சங்கம் தலைமை அலுவலகம் அரூர் மற்றும் பொம்மிடி கிளை அலுவலக திறப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஆர்ஜேபி ஜான்சன் பாபு, முன்னாள் சுயேட்சை வேட்பாளர் கவுன்சிலர் பி நடராஜன், சிவானி ஃபைனான்ஸ் மற்றும் தொழிலதிபர் தர்ச்சகர் அலுவலகத்தை சிறப்பான முறையில் திறந்து வைத்தனர். மேலும் தொழிலதிபர் ஆர்ஜேபி ஜான்சன் பாபு பேசுகையில், தர்ச்சகர்கள் எந்நேரமும் எந்த உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் என்னிடம் கேளுங்கள் என்று அன்பாகவும் அரவணைப்பாகவும் பேசினார். பின்னர் எம் எஃப் ரமேஷ் அவர்கள் தர்ச்சகர் பதிவின் பதிவினை திறந்து வைத்தார். மேலும் R Karthik, G Mahendran, M Sakthivel, L John, S Ravi, T Samarithanathan இந்நிகழ்வினை தலைமையேற்று நடத்தினர். மேலும் P Babu, R Murthy, E Santhanam, R Loganathan, M Kumar, F Vanchinathan, A Kandasamy, S Saravanan, K Prakash, G Subramani முன்னிலை வகித்தனர். மேலும் சிறப்புரை தருண் அவர்கள் வகித்தார். இந்நிகழ்வில் M Sardar, M S M Balan, M Govindan, Ambika, T Shankar, K Ilaiyaraaja, A Kumar, N Krishnan, R Vinodkumar மற்றும் பேட்ரிக் அந்தோணி ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வாழ்த்துரையாற்றினர். மேலும் நிகழ்விற்கு தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சிஜி நியூஸ் எடிட்டர் பப்ளிஷர் உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
அப்படியே அவர் பின்னாடி அப்படியே வாங்க. நம்ம மாவட்ட ஆபீஸ் ஓபன் பண்ணி நம்ம மாவட்டத்தினுடைய சங்கம் ஒவ்வொரு கிளையை உருவாக்கி அதை முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பொம்மிடி கிளையில ஒரு அலுவலகம் ஓப்பன் பண்றீங்க. இது வந்து ஒரு பெரிய லெவலில் இப்போ நாங்கள் எதிர்பார்க்கறத விட, தலைமை எதிர்பார்க்கறத விட சிறப்பாக செஞ்சிருக்கீங்க. அதோட சிறப்பு என்னன்னா, அண்ணன் வந்து துவங்கி வைக்கிறதுல நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். அதனால அண்ணனை வந்து நம்ம போட்டோ எடுத்துக்கோங்க. அவருக்கு ஒரு வாழ்த்து.
அடையணும் அந்த அழைப்பேற்று வந்திருக்கிறாங்க. அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம தொழில்களுக்காகவும் குரல் கொடுத்து கடை வச்சு இப்படி தான்
உங்களுக்கும் நல்லது, சங்கத்துக்கும் நல்லது, நம்ம செய்கிற கார்பெண்டர் தொழிலுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். பெருமையை சேர்த்தி கொடுக்க வேண்டியது உங்கள் அனைவருடைய கடமை. பேசணுன்னா நிறைய பேசலாம், எனக்கு டைம் இல்லை. எந்த உதவி வேணாலும் வந்து செய்யுங்க, நான் செய்கிறேன். ஏன்னா நான் ஒரு மூணு நிகழ்ச்சிக்கு போகணும், தப்பாக எடுத்துக்காதீங்க. என் மேல் பாசம் வைத்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் ஒவ்வொருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய்.
கோடிக்கணக்கான இளைஞர்களின் கனவு நாயகன், தி காட் ஆஃப் கிரிக்கெட் என கிரிக்கெட் வல்லுநர்களால் போற்றப்படுகின்ற பாரத ரத்னா திரு சச்சின் ரமேஷ் டெண்டுல்கர் பெயரை தன் பெயரிலே பெற்றவர். கடுகளவு விசுவாசம் இருந்தால் அம்மலையை பார்த்து நகர்ந்து செல் என்றால் செல்லும் என இயேசுபிரானின் வார்த்தை. எளிய மக்களின் விழிகளின் ஈரமறிந்து அவர்களின் துணையாய் தூணாய் நிற்பவர் தருமபுரி மறைமாவட்டம் பொம்மிடி பங்கின் தலைவர், சமூக சேவகர், உரையாற்றுவார்.
நான் முன்னே சிறப்புரை ஆட்டிட்டேன், எல்லாம் பேசி முடிச்சிட்டேன். அண்ணனுக்காக தான் வெயிட் பண்ணிருந்தோம். அண்ணன் வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம இன்னும் நம்மளுடைய இந்த மீட்டிங் ரொம்ப பெருமையாக தெரியுது, இன்னும் ரொம்ப பிரகாசமாக இருக்குது எனக்கு. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
நேரம் தவறி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதற்காக தயவு செய்து மன்னிச்சுக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, இந்த தொழிலாளர் நல சங்கம் அப்படின்ற வரக்குள்ள இது வந்து அரசியலோ ஜாதியோ கிடையாது. இது வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சாராதது. இது உழைப்பாளர்கள் கட்சி. அதனால் உழைப்பாளர்கள் உங்களுக்காக நாங்கள் எப்போதும் சப்போர்ட்டாக இருப்போம்.
உங்களுக்கு எப்போ வேணாலும் என்ன உதவி வேணாலும் என்னை தைரியமாக நீங்கள் அணுகலாம், எப்பொழுது வேணாலும் அணுகலாம். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு ரமேஷ் அண்ணன் அவர்கள் நம்மிடையே ஒரு சில வார்த்தைகளை பேசுவார்.
நில்லுங்க அப்படியே.
அமைத்த நம்ம தச்ச தொழில் மதிச்சு நம்ம தொழில் விட்டு கொடுக்காம நடத்துங்க. அதே சமயத்துல இந்த அமாவாசைன்ற நாள் ஒதுக்கி வச்சுட்டு இதை எடுத்து செய்கிறாரு. அவருக்கு பக்கபலமா நீங்க எல்லாமே இருந்து ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேணும், ஏது வேணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன நடந்துச்சு அத்தனையும் நீங்க அங்க கூறினீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாடி வந்து நின்று அதை செயல்படுவார் செயல்படுவார்.
சரி, எனக்கு சிறப்பாக செயல்படுறதுக்கு ஒரு உதவியாக இருந்த எங்கள் ராஜகோபாலனை மேலே கிடைக்கிறோம். வாங்கண்ணா, ராஜகோபாலண்ணா வாங்க, அவருக்கு ஒரு மரியாதை செஞ்சிடலாம். கை தட்டுங்க. எல்லா ஏற்பாடுக்கும் அவருடைய பங்களிப்பு ரொம்ப அதிகம். வாங்கண்ணா, மணி அண்ணா, இளையராஜா அண்ணா, ரெண்டு பேரும் போடுங்கண்ணா. ராஜகோபாலன் அவர்கள் நன்றிண்ணா. அண்ணா அண்ணா அப்படியே உட்காருங்க.
பார்க்கும் பொழுதும் அதே போல திரு பெரியவர் அவர் ஜான் அவர்கள் பேசும் பொழுதும் அந்த கருத்துக்களை சொல்லும் பொழுது பார்த்தால் காலங்கள் மாறலாம், ஆனால் உருவாக்கக்கூடிய உழைப்பாளிகள் என்றும் மாறப்போவதில்லை. அவர்களிடையே உங்களிடையே எப்பொழுதும் தீப்பிழம்பாக இருக்கும் என்று எங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் உங்களை இங்கு நான் பார்க்கும் பொழுது என்னுடைய பழைய சிந்தனைகள் செல்கின்றது. நான் ரெண்டாயிரத்துல.